قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فصل لربك وانحر. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாரம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமென். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமான மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். சையதினா இப்ராஹிம் ஹலீலுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய மாதமாகும். அன்னை ஹாஜிரா சையதினா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரபிஹுல்லா அவர்களையெல்லாம் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகும், தியாகத்தின் நாளாகவும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் உம்மத்துமார்களுக்கு ஏராளமான நன்மையை பெற்றுத் தரக்கூடிய அந்த மாதமாகும். அந்த மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்ய வேண்டும், எப்படி இந்த மாதத்தை நன்மையான மாதங்களாக மாற்ற வேண்டும் என்பதை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகான முறையிலே தம் உம்மத்துமார்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். மேலான நல்ல வணக்கம் ஹஜ்ஜி செய்வதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹஜ்ஜிலே ஏராளமான நன்மையை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். ஏனென்றால் அனைத்து கடமைகளும் ஒரு சேர செய்யக்கூடிய ஒரு நன்னால் தான் ஹஜ்ஜா இருக்கின்றது. நோம்பு நாளத்தில் நோவை தான் செய்வோம், தொழுகை நேரத்தில் தொழுகைத்தான் செய்வோம், ஜக்காத்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்தாதான் ஜக்காத்தை கொடுப்போம், கலிமா மற்றும் அன்றாடம் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த அத்தனை கடமைகளும் ஒரு சேர ஹஜ்ஜியுடைய நாட்களிலே செய்து கொண்டிருக்கின்றோம். ஹஜ்ஜி எந்த நாட்களும் செய்ய முடியாது அந்த நாட்களை தவிர.
அந்த நாளிலே தொழுகின்றோம், நோன்பு நோக்கின்றோம், சதக்கா கொடுக்கின்றோம், தர்மம் செய்கின்றோம், இன்னும் வாரி வழங்குகின்றோம், குர்பானி கொடுக்கின்றோம். எல்லா நன்மைகளையும் நோன்பு கூட அன்னைக்கு வைக்கின்றோம். எல்லா நன்மைகளும் ஒரு சேர ஒன்று சேர அமையக்கூடிய ஒன்றுதான் ஹஜ்ஜுடைய மாதமாய் இருக்கின்றது என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது. நீங்கள் அரஃபா மைதானத்தில் தங்கியிருக்கும் போது இறைவன் முதல் வானத்திற்கே வந்து தன்னுடைய மலக்குமார்களை அழைத்து இந்த அடியார்கள் எப்படிப்பட்ட அமல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சென்ற வாரம் பார்த்தோம். ஹஜரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், கண்மணி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அன்சாரி தோழர்களும் மற்றொரு சஹாபிகளும் வந்து ஹஜ்ஜுடைய நன்மைகளை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய செயல்களில் பிரதிபலன் என்ன, எவ்வளவு நன்மை என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அதுக்கு அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், நீங்கள் கஅபாவை நோக்கி உங்கள் வீட்டிலிருந்து புறப்படுகின்றீர்கள் என்றால் உங்களது வாகனம் எவ்வளவு தூரம் கடக்கின்றதோ அவ்வளவு பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான், அவ்வளவு நன்மையை அல்லாஹ் எழுதி விடுகின்றான், அவ்வளவு தரஜாக்களையும் அல்லாஹ் உயர்த்தி விடுகின்றான், மேலும் நற்கூலிகளை ஏராளமாக வழங்குகின்றான். நீங்கள் கஅபாவை தவாப் செய்த போது பிறகு தொழுகக்கூடிய இரண்டு ரக்காத்துக்கு பகரமாக நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே வாழ்ந்த அடிமைகளை உரிமையுட்ட நன்மையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வழங்குகின்றான். சஃபா மர்வா குண்டுக்கடையில் நீங்கள் செய்கின்ற சை என்ற தொங்கோட்டம் பகரமாக எழுபது அடிமைகளை உரிமை விட்ட நன்மை எவ்வளவோ அந்த நன்மையை உங்களுக்கு எழுதி வைக்கின்றார். இப்படியாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நன்மைகளை வரிசையாக சொல்லி காட்டும் பொழுதுதான் நீங்கள் அரஃபா மைதானத்தில் தங்கியிருக்கும் போது வானத்துக்கு வந்தே முதல் வானவர்கள் முதல் வானத்துக்கே அல்லாஹ் தஆலா வந்து இந்த அடியார்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீர்களா என்று மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றார். தன்னுடைய அடியாருடைய பெருமைகளை எல்லாம் அறிவித்து காட்டுகின்றார். என்னுடைய கருணையை பெற்றவர்கள், என்னுடைய நன்மையை பெற்றவர்கள், இந்த அடியார்களை பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா தன் மலக்குமார்களுக்கு இந்த அடியாருடைய பெருமையை பற்றி பறைசாட்டுகின்றார். உலகெங்கிலும் எங்கெங்க மூலையிலும் இருக்கின்ற அத்தனை பேர்களும் இங்கே வந்து தலையிலே புழுதி படைந்தவர்களாக, உடம்பிலே புழுதி படைந்தவர்களாக, தன்னுடைய தை தைக்காத உடையை உடுத்துக்கொண்டு, இரண்டு உடைகளை உடுத்துக்கொண்டு, தன் பாவங்களை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டு கண் கலங்கி இருக்கின்ற என்னுடைய அடியார்களை பாருங்கள்.
அவர்கள் எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னித்து விடுகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். இப்படியாக உங்களுடைய ஹஜ்ஜுடைய நன்மைகள் ஏராளமாக இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி, நீங்கள் சைத்தானுக்கு கல் எறிகின்றீர்களே, ஒவ்வொரு கல்லுக்கும் பகரமாக உங்களின் பெரிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன என்றும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி, நீங்கள் குர்பானி அறுக்கக்கூடிய குர்பானியுடைய ரோமங்கள் இருக்கின்றனவே, அறுக்கக்கூடிய ஆடு மாடு ஒட்டகங்களுடைய ரோமங்கள் எவ்வளவு இருக்கின்றதோ அத்தனை நன்மைகள் உங்களுக்கு எழுதப்படுகின்றன என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார். மற்றொரு முறையாக உங்கள் தலைமுறை தலை முடியை சிரைப்பீர்கள் அல்லவா, அந்த எந்த அளவுக்கு உங்கள் தலைமுடியை நீங்க வலிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை அல்லாஹ் தஆலா அந்த முடியை எண்ணி, யாராலும் எண்ண முடியாது அல்லாஹ் தஆலாவை தவிர. நம்மளால நம்ம முடியை எண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. ஆனா அல்லாஹ் தஆலா அந்த முடிகளையும் எண்ணக்கூடிய வல்லமை படைத்தவன் இறைவன். ஒரு ஆளுக்கு மட்டுமா? லட்சக்கணக்கான மக்களுடைய முடிகளை ஒரே நிமிடத்தில் எண்ணி நன்மையை வாரி வழங்கக்கூடியவன் அல்லாஹ். ஆகவே தான் அல்லாஹ்வை பற்றி சூழ கூறும் பொழுது கூட, யா அல்லாஹ் நீ எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா? அடர்ந்த காடு எவ்வளவு இருட்டா இருக்கும், இரவின் நடுநிசி எவ்வளவு இருட்டா இருக்கும், அந்த நடுவின் இரவின் நடுநிசியில் அடர்ந்த காட்டில் மலை அடிவாரத்தில் ஊர்ந்து செல்லக்கூடிய கட்டெருமையை கூட நீ பார்க்கும் வல்லமை உடையவன் என்று சொல்லி காட்டுகின்றார். அந்த கட்டெருமையின் காலடி ஓசையை கேட்கக்கூடிய வல்லமை பெற்றவன் நீ என்று இறைவனை பற்றி புகழும் பொழுது அல்லாஹ் தஆலா எண்ணற்ற மக்களின் முடியை வலிக்கும் பொழுது அந்த முடியை ஒரு நொடியில் எண்ணி அவர்களுக்கு நன்மையை வாரி வழங்குகின்றான் என்றால் அவன் எவ்வேறுபட்ட வல்லமை படைத்தவனாய் இருக்கின்றான் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எல்லாம் முடிச்சாச்சு. ஒரு மலக்கு வருவார். ஹஜ்ஜை முடித்தவர்களுக்கு முன்னால் ஒரு மலக்கு வருவார். உங்கள் தோளிலே கையை போடுவார். அடியாரே, அல்லாஹ்வின் நல்லடியாரே, உங்கள் இது நாள் வரை நீங்கள் பிறந்ததிலிருந்து இது நாள் வரை உள்ள பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். நீங்கள் பிறந்ததிலிருந்து இது நாள் வரையில் உள்ள ரஹமத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்து விட்டான். இனிமேல் கவலைப்படாதீர்கள். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நன்மையை செய்யுங்கள், தீமையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு மலக்கு தம் முதுகிலை தட்டி ஆதரவாக சொல்லிக் கொண்டு செல்வார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளவு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், எனவே உம்மை படைத்தவனை நீ தொழுவீராக, அவருக்கு குர்பானியும் கொடுப்பீராக என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றார்.
ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்களுக்கு குர்பானி கொடுப்பதின் மூலமாக ஏராளமான நன்மை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றார். வ யதுகுரு இஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத்தின் அலாமா ரஸககும் மின் பஹீமத்தில் அன்ஆம். கால்நடை பிராணியிலிருந்து அவளுக்கு வழங்கியதற்காக, கால்நடை பிராணி வழங்கி ஏராளமாக கால்நடை பிராணி நமக்கு வழங்கியிருக்கா. நமக்கு வழங்கியது எது? சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள், ஆடு மாடு ஒட்டகம், இதுதான் நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டம். இதைத்தான் நமக்கு வழங்கியதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நமக்கு வழங்காத கால்நடை பிராணிகள் நிறைய இருக்கின்றன. நமக்கு வழங்கிய கால்நடை பிராணிகளை குறிப்பிட்ட நாட்களில் அவற்றை அறுக்கும் பொழுது அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு நீங்கள் அறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். வகுலு மின்ஹா, அதிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள். வஅத்திஉல் பாயிஸ வல் ஃபகீர், கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கு கொடுத்து உதவுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டி, யோமன் நஹர் சும்ம ஹத்தப, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி பெருநாள் தினத்தில் தொழுதுவிட்டு பின்பு உரையாற்றினார்கள். சும்ம ஹத்தப உரையாற்றினார்கள். சும்ம தபஹ பின்புதான் குர்பானி கொடுத்தார்கள். தொழுத பிறகுதான், உரையாற்றி தொழுத பிறகுதான் குர்பானி கொடுத்தார்கள். வகால மன் தபஹ, யார் தொழு மன் தபஹ கபல அன் யுஸல்லி, யார் தொழுகைக்கு முன் குர்பானி கொடுத்து விட்டார்களோ ஃபல் யதுபஹ உஹ்ர, மற்றொன்றை தொழுத பிறகு நீங்கள் கொடுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நீ தொழுகைக்கு முன்னால குர்பானி கொடுத்து விட்டீர்கள் என்றால் அது சாப்பிட வச்சுக்கோங்க, குர்பானி ஆகாது. நீங்க தொழுத பிறகு மற்றொன்றை நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி, மக்கானஹா வமன் கம் எதுபாகு, யார் தொழுகைக்கு முன் அறுக்கவில்லையோ அவர்கள் பல் எதுபஹ பிஸ்மில்லா, தொழுத பிறகு பிஸ்மியை கொண்டு நீங்கள் குர்பானியை கொடுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டியதாக புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மதீனாவிலே இருக்கின்ற பொழுது அஷர சினீன யுலஹி, பத்து ஆண்டுகள் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். அஷர சினி, பத்து ஆண்டுகள் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை படிக்கும் போது நமக்கு தேவைப்படுகின்றது. ஹஜ்ஜி பெருநாள் தினத்தன்று ஆதமுடைய மகன் செயல்களிலே மிக பிரியமான செயல், அல்லாஹ்வுக்கு உகந்தமான செயல் எது என்று கேட்டால், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல் எது என்று கேட்டால், குர்பானி கொடுப்பதை விட வேறு எந்த செயலும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயலாக இல்லை. மறுமை நாளிலே குர்பான் செய்யப்பட்ட பிராணியானது அவருடைய கொம்பு குழம்பு எல்லாமே மறுமையிலே அவருக்கு முன்னால் வந்து எழுப்பப்படும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயமாக சொல்லி காட்டும் பொழுது, நீங்கள் மரண தருவாயில் இருக்கின்ற நேரத்திலே உங்களை அடக்கின்ற முடித்த பிறகு, நம்மை எல்லாம் அடக்கிய பிறகு நம்முடைய தலைமாட்டில் ஒரு ஆடு வந்து நிற்கும். தங்க நிறமான ஒரு ஆடு, கொம்பு உட்பட தங்கத்தால் மிளிரக்கூடிய ஒரு ஆடு, கண்கள் சொர்க்கத்தில் உள்ள பவளக்கற்கள் மாணிக்க கற்களால் பதிக்கப்பட்ட கண் கண்கள். அந்த ஆடு அவருடைய நம்முடைய கபூருக்கு மேலே வந்து நிற்கும். அவர் கேட்பார், நீ யாரு என்று கேட்பார். நீ வாழ்நாள் எல்லாம் குர்பானி கொடுத்தாய் அல்லவா, அந்த நன்மையெல்லாம் அல்லாஹ் தஆலா ஒரு ஆடு ரூபத்தில் தங்கமாக சொர்க்கத்திலே உங்களை வாகனத்தில் ஏற்றி செல்வதற்கு நான் தயாராக உங்கள் தலைமாட்டிலே உட்கார்ந்திருக்கின்றேன் என்று அந்த ஆடு பதில் சொல்லும் என்றால் எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை வைத்திருக்கின்றான் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்ப்போம். ஹஜர் நபி தோழர்கள் நபிகள் நாயகத்தை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களிடம் வந்து உலுகியா குர்பானி கொடுப்பது அதை பற்றி நன்மைகள் என்ன என்று கேட்ட பொழுது, ஹாதியில் அல்லாஹியு, இது உங்கள் தந்தை, அதாவது கால சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இது உங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தான வழிமுறையில் உள்ள ஒன்று என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டு. இதனால் எங்களுக்கு என்ன கிடைக்கக்கூடிய என்ன கிடை கிடைக்கும்? இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தான வழிமுறை, அதனால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும் என்று கேட்கும் பொழுது, கால பிகுல்லி ஷைரத்தின் ஹசனா, அந்த ஆட்டின் ரோமங்கள் எவ்வளவோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையாக உங்களுக்கு எழுதப்படும், அவ்வளவு அவ்வளவு பாவத்தை மன்னிக்கப்படும், அவ்வளவு அவ்வளவு தரஜாக்கள் உயர்த்தப்படும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் அதை நாம் விட்டுவிட தயாராக இருப்போமா? ஆடு அறுப்பதை விட்டுவிட தயாராக இருப்போமா? நிச்சயமா இல்லை. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் வாழ்நாளிலே குர்பானி கொடுக்கும் பொழுது இரண்டு ஆடுகள் அறுப்பார்கள். சஹாபாக்களா கேட்பார்கள், தோழரே அலி ரலியல்லாஹு அவர்களே, நீங்கள் இரண்டு ஆடுகள் குர்பானி கொடுக்கின்றீர்களே எதற்காக என்று கேட்கும்போது, ஒன்று எனக்காக, மற்றொன்று ரசூலுக்காக. ஒரு ஆடு எனக்காக அறுக்கின்றேன், மற்றொரு ஆடு எம் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அவர்களுக்காக அறுக்கின்றேன். ஏனென்றால் இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்சானி, அவர்கள் எனக்கு வசியத்து செய்திருக்கின்றார்கள், எனக்காக குர்பானி கொடு கொடு என்று எனக்கு வசியத்து செய்திருக்கின்றார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் எவ்வளவு நன்மையை எதிர்பார்த்து அவர் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். இது சுன்னத்துல் ஐனுல் முஅக்கதா.
சுன்னத், இது உறுதியான செய்யக்கூடிய சுன்னத்து வழிமுறையாக இருக்கின்றது என்று ஒவ்வொரு இமாம்களும் வலியுறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். ஹனஃபி மதுஹபின் படி குர்பானி கொடுப்ப குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பரிந்துரை கிடைக்கும் என்று சொல்லி காட்டினார். கொடுக்காதவர்களுக்கு அல்ல என்று சொல்ல, கொடுக்கலனா பாவம் கிடையாது, கொடுத்தா ஏராளமான நன்மை என்று எல்லா இமாம்களும் ஒப்புக்கொள்கின்றார்கள். கொடுத்தால் ஏராளமான நன்மை, கொடுக்காவிட்ட ஒரு நன் ஒரு பாவமும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை. ஆனால் ஒருபடி மேலாக ஹனஃபி இமாம் அவர்கள் ஒருபடி மேலாக சொல்லி காட்டினார்கள், குர்பானி கொடுப்பவர்களுக்கு மறுமையிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சிபாரிசு கிடைக்கும், பரிந்துரை கிடைக்கும் என்று சொல்லி காட்டினார்கள் என்றால் அதை நாம் விட்டுவிட தயாராக இருப்போமா? நிச்சயமாக தயாராக இருக்க மாட்டோம். குர்பானி கொடுக்க சக்தி உள்ளவர்கள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். குடும்பத்திலே ஒரு நபர் கொடுத்தால் அந்த குடும்பம் எல்லாம் குர்பானி கொடுத்தது மாதிரி ஆகிவிடும். நன்மையை கருதினால் எல்லோரும் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் தகப்பன் சம்பாதித்தால் குடும்பம் ஓடி, குடும்ப தலைவன் சம்பாதித்தால் ஒரு குடும்பம் ஓடுகின்றது என்றால் குடும்ப தலைவன் கொடுத்தால் போதும். இல்லப்பா எல்லாரும் கொடுக்கிறேன் குடும்ப தலைவன் சொல்லிட்டாரு, எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும். கொடுக்காட்டால் பல ஒரு கடமை நிறைவேறும். ஒரு ஆள் கொடுத்தா போதும் கடமை நிறைவேறும். இல்லை எனக்கு மட்டும் நன்மை இல்லை, எல்லாருக்கும் நன்மை வேணும், கடமை நிறைவேறதுக்காண்டி நான் செய்யல, எல்லாரும் நன்மையை கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்கின்றேன் என்று சொன்னால் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று இமாம்கள் அழகான முறையில் சொல்லி காட்டியிருக்கின்றார். ஆகவே அருமை பெரியார்களே, குர்பானி என்பது மிகப்பெரிய நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி அறிவிக்கின்றார்கள், தன்னுடைய வீட்டிலிருந்து ஆடு மாடு வாங்குவதற்காக வேண்டி நீங்கள் சந்தைக்கு சென்றால் நீங்கள் ஒவ்வொரு காலடி வைக்கக்கூடிய இடங்களும் நன்மையால் நிரப்பப்படும், பாவங்கள் மறைக்கப்படும், தரஜாக்கள் உயர்த்தப்படும் என்று அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டினார். மேலும் அந்த ஆடு மாடுக்கு பேரம் பேசிக் கொண்டிருக்கின்றார். என்னப்பா ஏழாயிரம் ரூபாய் சொல்ற, ஆறாயிரம் ரூபாய் கொடு, அம்மா ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு பேரம் பேசிக் கொண்டிருக்கின்றார். அப்படி பேரம் பேசுவது கூட அல்லாஹ் மீது தஸ்பீ செய்த நன்மை எழுதப்படும் என்று சொல்லி காட்டியிருக்கின்றார். பேரம் பேசுங்கள். குருப ஏன்னா குர்பானி கொடுக்கணும்னு ஆசை, என் ஐயாயிரம் ரூபாய் தான் இருக்குது, ஏழாயிரம் ரூபாய் சொல்றானே, என்னுடைய நன்மை எவ்வளவு தடுக்கிற மாதிரி ஏழாயிரம் ரூபாய் சொல்றானே, எப்படியாச்சும் அடிச்சு பிடிச்சியாச்சு ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்துடணும்னு சொல்லி பேரம் பேசினால் அவர் தஸ்பியுடைய நன்மை எழுதப்படும் என்று அடிகள் இல்லாதவர்கள் சொல்லி காட்டினார்கள். மற்றொரு விஷயமாக, அதை வாங்கி அறுக்கக்கூடிய பூமியில் வைத்து அறுக்கக்கூடிய நேரத்திலே கீழுள்ள ஏழு பூமியில் உள்ள அத்தனை அல்லாஹ்வின் படைப்புகளும் அவனுக்காக துவா செய்கின்றன.
மேலும் எழுநூறு நன்மைகள் வாரி வழங்கப்படுகின்றன என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டி அல்லாஹ் தஆலா பத்து மலக்குமார்களை படைக்கின்றான். அந்த பத்து மலக்குமார்களும் மறுமை நாள் வரை இவருக்கு பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவு போடுகின்றான். எனக்காக வேண்டி குர்பானி கொடுத்தவர் அல்லவா, ஆகவே அவருக்கு நீங்கள் இந்த பத்து ஒவ்வொரு மனிதருக்கும் பத்து மலக்குமார்களை நியமித்து மறுமை நாள் வரையும் நீங்கள் அவருக்காடி பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக நூல் துர்ரத்துன் நாசிஹீன் பக்கம் இருநூத்தி தொண்ணூறுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்கள் இந்த குர்பானி கொடுப்பார்களே, அதனுடைய நன்மை என்ன என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், அவர்கள் அறுக்கக்கூடிய ஆடோ மாடோ ஒட்டகமோ அதனுடைய ரோமங்கள் எத்தனை இருக்கின்றதோ அத்தனை நன்மைகள் பத்து மடங்காக எழுதுவேன். பத்து பாவங்களை ஒவ்வொரு முடிக்கும் பத்து பாவங்களை அவன் நீக்குவேன். பத்து தரஜாக்கள் ஒவ்வொரு முடிக்கும் பத்து தரஜாக்களை வழங்குவேன் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னதாக ஹதீஸிலே நூல் துர்ருல் மன்சூர் பாகம் மூணு பக்கம் இருபத்தி ஒன்றிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்கின்றது. ஆகவே அருமை பெரியார்களே, அப்படிப்பட்ட நன்னாளிலே நன்மையை நாம் செய்வோமாக. முதல் பிறையிலிருந்து கடைசி வரை நகமோ முடியோ எடுக்காமல் பாதுகாப்போமாக. குர்பானி கொடுத்த பிறகு முடியும் நகமோ களைந்து விடுவோமாக. அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இருநூறு திருகம் என்று சொல்லார் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த இருநூறு திருகம் இப்போ எல்லார்ட்டையும் இருக்குது. ஒரு திருகம் இருந்து இருபத்தஞ்சு ரூபா வச்சா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான், அதுக்கு மேலே இருக்கின்றது. அந்த காலத்தில் அப்படி ஒரு இருநூறு திருகம் உள்ளவர்கள் ஆடு மாடு ஒட்டகம் கொடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த காலத்தில்னா அது எவ்வளோ பணங்கள் இருக்கின்றன, அதை அதை மதிப்பிட முடியாது. அந்த காலத்து ஒரு கிராம் நூறு ரூபா வந்து இருந்த நேரத்தில், ஐம்பது ரூபா உள்ள நேரத்தில் கணக்கு போட்ட நேரம். இப்போ ஒரு கிராம் வந்து ஐயாயிரம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆகவே குர்பானி கொடுக்கக்கூடிய வசதி உள்ளவர்கள் தன் உடை போக, தன் குடும்பத்தார் தேவை போக மிச்சம் மீறி இருந்தால் குர்பானி கொடுக்கக்கூடிய தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் குர்பானி கொடுப்பார்களாக. யா அல்லாஹ், எங்கள் குர்பானை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய அமல்களை ஒப்புக்கொள்வாயாக. நாங்களும் குர்பானி கொடுப்பவர்களாகவும் ஹஜ்ஜை செய்யக்கூடிய அளவும் எங்களை ஆக்கி அருள்வாயாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك.
لبيك لبيك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك.
لبيك لبيك.